அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயாத் அஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த ஒரு பொங்கல் பண்டிகை லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கணும், விவசாயிகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும், எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் கைகூட வேண்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். காலை 8:35 முதல் 9 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கல் வச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். அது ஒரு பர்ஃபெக்டான சுப ஹோரைகளில் எந்த ஒரு கிரகமும் நெகட்டிவாக இல்லாமல் இருக்கக்கூடிய நேரம் 8:35 காத்தையிலிருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இன்றைய நாள் பார்க்கும்பொழுது January 14ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 1ஆம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், கடகராசி, பிரதமை திதி. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் மூலா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். ஆனால் பெருசாக சந்திராஷ்டமெல்லாம் ஒன்றும் பண்ணாது. சூரியனை வழிபாடு பண்ணும்பொழுது இருள் அகழணும். கேத்துங்கிறது ஒரு விதமான இருள் தான். அது ஞானத்தை கொடுத்தாலும் அது ஒரு விதமான இருளை தான் நமக்கு போதிக்கிறது. அந்த இருள் நீங்க வேண்டும் என்றால் சூரிய நமஸ்காரம் செய்வது ஒரு ஆட்டோமேட்டிக்காக மாற்றத்தை கொடுக்கும். பொங்கல் திருநாள் அன்றைக்கு இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நன்னா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதல் ராசி லக்னம் Kadagam, இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது Meenam. யாருக்கெல்லாம் தனலாபங்களை கொடுக்கும் இன்றைய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, Thulam ராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு, கும்ப ராசி அல்லது லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கு. யாருக்கு எல்லாருடன் நட்பு, எல்லாருடன் ஒரு இணைவு ஏற்பட்டு உங்களுடைய காரியமும் நடக்கும், சந்தோஷத்துக்கும் குறையில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நேரங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம்னு சொல்றது ரிஷபம், இரண்டாவது Kanni, மூன்றாவது Magaram. யாருக்கு எல்லா விஷயத்துலையுமே சொந்த பந்தங்களோட நட்பாக இருந்து கொஞ்சம் செலவுகள் பண்ணி கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்து சின்ன சின்ன மனசு என்ன சொல்றது ஒரு டிஃப்ரெண்ட்டான சிந்தனைகள் இருந்து இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற குட்டி குட்டி வருத்தங்கள்லாம் இருக்கக்கூடிய யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மேஷம், Simmam, Dhanushu.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய சொந்த பந்தங்களை பார்ப்பீங்க. பொங்கலை கிராண்டாக கொண்டாடுவீங்க. ஏன்னா சந்திர மங்கள யோகம் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அதில் வக்கரகதியில் வேற இருக்கிறது. பொதுவாகவே இந்த ஒரு நாளில் பயணங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. சொந்த ஊருக்கு போய் கொண்டாடுறதுங்கிறது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நாலாம் இடம்னா எந்த இடத்துல நம்ம பிறந்தோமோ அந்த இடத்துக்கு போகிறது. சொந்த பந்தங்களை பார்த்து அவங்கக்கிட்ட வந்து ஹாப்பி பொங்கல் சொல்கிறதே பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த நாள் நிறைய நற்பலன்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஆண்கள் கொஞ்சம் கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சிறு தூர பிரயாணத்தினால் வெற்றி. நண்பர்களிடையே இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் நிவர்த்தியாகும். எல்லாருமே நட்பாக மாறக்கூடிய பிராப்தம். எல்லாரோட நட்புங்கிறது ஒரு தாயாருடைய ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த விஷயத்தை நீங்கள் பேசினாலும் சரி, கண்டிப்பாக அதற்கு தகுந்தவாறு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் பிறக்கும். அமோகமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட் நடத்தி முடிக்காமல் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நிறைய பேருக்கு குடும்பத்தில் உங்கள் நா வன்மை சிறக்கும், வார்த்தைகளில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும், மிகப்பெரிய முன்னேற்றங்களை காணக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இந்த மாதிரி நாட்களில் நம்ம எதையுமே இது வேண்டாம், அது வேண்டாம், இது ஆகாது, அது ஆகாது, இந்த மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் எந்த விஷயத்தை கமிட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய பேருக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். நியூஸ், புது புது நியூஸ்லாம் வரும். நிறைய பேருக்கு லைட்டாக அந்த வயிறு உபாதைகள் கொடுக்கறது, தெரியாத ஒரு குட்டி பயம் உள்ளே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். மன நிறைவு மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் பிளான் பண்ண காரியங்களை முடிக்காமல் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு வெற்றியாளர்களாக இன்றைய நாள் இருக்கப்படுறீங்க. மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பொன்னிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேற ஒரு இடத்துக்கு நீங்கள் இன்றைய நாள் பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுப செலவுகள் ஏற்படலாம். தண்ணீருக்காக, உணவிற்காக, மளிகை சாமானுக்காக, தாயாருக்காக, மூத்த பெண்களுக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஏதாவது உடம்புல சின்ன பிரச்சனை அது இதுன்னு இருந்தால் கூட இன்றைய நாள் உட்காந்து அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக காண்பீங்க. நல்லா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்தது எல்லாமே வெற்றி தான். லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த சந்திரமங்கல நீச்சபங்க ராஜயோகம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது. சாமர்த்தியமாக எல்லா காரியங்களையுமே வெற்றி பெறுவது, மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகிறது. லாபங்கள் நிறைந்த நாள். எடுத்தது எல்லாமே சக்சஸ் தான். இது ஆகாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. மிகுந்த லாபத்தை கொடுக்கும். பணப்புழக்கம் இருந்தால் அதுவும் தாராளமாக இருக்கும். நம்பிக்கை அதிகமாக இருக்கும். கோபம் கம்மியாக இருக்கும். ஊரில் இருக்கிற அத்தனை பேருக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஒரு யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எந்த வேலையும் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை இழுத்து போட்டுன்னு பண்ணுற மாதிரி தான் வரும். அதுதான் இன்னைக்கு லீவ் ஆச்சே, ஒரு வேலை இல்லைன்னா ஒன்றும் இல்லை, கரும்பு போய் வெட்டிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இல்லை கொஞ்சம் பொங்கல் பார்த்துக்கம்பாங்க, இல்லை குழந்தைகளை பார்த்துக்குவேன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக நீங்கள் இழுத்து போட்டு செய்யாமல் விடவே மாட்டீங்க. 100% வேலை இருக்கும். இந்த நாள் முழுக்க முழுக்க நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் இந்த தாயார் சன்னிதானத்துக்கு சென்று வழிபாடு செய்வது இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பிரயாணங்கள், நல்ல சந்தோஷமான உறவுகள், பயணங்கள், அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், தெய்வ அனுகூலம், அதிர்ஷ்டம் எல்லாம் கைகூடக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு 100% அப்ரூவல் கிடைக்கும். இது வரைக்கும் கிடைக்குதோ கிடைக்கலையோ தெரியாது, ஆனால் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அப்ரூவல் உண்டு. மனசுல அந்யோன்யம் பிறக்கும். இந்த மாதிரி நாட்களில் பெரிய வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களால் கரெக்டாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம். ஆனால் என்ன, கொஞ்சம் வயிறு உபாதைகள் கொடுக்கலாம். வீட்டில் பெரியவங்களோட சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம். எல்லாமே இருந்து எதுவும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் பண்ண வேண்டியது எந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா போகிறோம், பெரிய பாதிப்புகள் வராது. திடீர் செலவுகள், திடீர் பிரயாணங்கள், பெரியவங்களோட வாக்குவாதங்கள் சின்ன சின்னதாக ஏற்படும். நீ இந்த சட்டை போடுனா நான் போட மாட்டேன் அப்படின்னு சண்டைக்கு நிற்பீங்க. ஏன் இஷ்டம், என் சட்டை நான் கூட போடக்கூடாதா அப்படின்லாம் வந்து காமெடி பண்ணுற மாதிரி சண்டையெல்லாம் நடக்கும். இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சொந்தக்காரங்களில் வாழ்க்கை துணை வீட்டாரினுடன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, இணைவாக இருக்கிறது, புது விஷயங்கள் கையாளுவது, எந்த விஷயத்துலையுமே உங்களால் ஈஸியாக எடுத்து செயல்படுத்த முடியுங்கிற ஒரு எண்ணம் கொடுக்கிறது, 10 பேருடைய உதவி நமக்கு வருவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லது பண்ணும். எதுலேயுமே கோவப்படாமல், எதுலேயுமே அவசரப்படாமல் எல்லாத்தையுமே கணக்கச்சிதமாக முடிப்பீங்க. நிறைய பேருடைய நட்பும் நிறையா பேருடைய ஆதரவும் கொடுக்கல் வாங்கலும் சரி சமமான கௌரவம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையே வராது. யாரை பார்த்தாலும் டவுட்டு, யாரை பார்த்தாலும் ஒரு அடக்குத்தன்மை, லைக் நான் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவங்க பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இதெல்லாமே இருக்கப்படக்கூடிய நாள். ஆனால் இதெல்லாமே இன்றைய நாள் வந்து பெரிய வெற்றி தான் கொடுக்கும். ஏன்னா அது அன்புக்கான ஒரு விஷயமா இருக்கும். அன்பாக நீங்கள் இதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ அன்பாக இருக்குது. அவங்களால முடியுதோ முடியலையோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி இன்னொரு 2 வாய் எக்ஸ்ட்ரா சக்கரை பொங்கல் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டுருக்கு. குழந்தைகளுக்கு வெற்றி. வீட்டில் நிறைய பேருக்கு இந்த வீடு, நிலவரங்கள், வாசல்கள், தோட்டம் தரோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்தா கூட இன்றைய நாள் பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி காரியமே எதுவும் கிடையாது. அதனால் கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த வெற்றியையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. திருச்செந்தூர் முருகனுடைய அனுகிரகம் சூப்பராக இருக்குது இன்றைய நாள் உங்களுக்கு. அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்கள்லையுமே நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய தித்திக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.